வணக்கங்க. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னா காதி இந்தியாவுக்கு தான் வந்திருக்கோம். இது எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா அந்த நம்ம புதிய தலைமை செயலகத்துக்கு அப்படியே ஆப்போசிட்ல தாங்க இருக்கு. இந்த ஷாப்பு ரொம்ப பெருசா சூப்பரா இருக்குங்க. அப்படியே வந்த உடனே நான் ரொம்ப என்ன சொல்றது இம்ப்ரெஸ் ஆயிட்டேன். இங்க இருக்க சுவாமி சிலைகள் எல்லாம் பாருங்க, ஒண்ணு ஒண்ணும் அவ்வளோ அற்புதமா இருக்கு, அவ்வளோ நேர்த்தியா இருக்குங்க. பாருங்க ஒவ்வொரு சிலையும் பாருங்க. இது பாத்தீங்கன்னா ராஜா ராணி உருட்டு பொம்மைன்னு சொல்லுவோம். இங்க பாருங்க, அப்படியே இப்படி ஆட்டணும்னா பாருங்க, அப்படியே நீங்க எவ்வளவு ஆட்டினாலும் சரி அது சமநிலைக்கு வந்துரும். பயப்பட வேண்டாம், நம்ம அது அது சமநிலைக்கு வந்துரும். அதுதான் அதுதான். இது பாருங்க, கருடன் வந்து கருடன் மேல விஷ்ணு வந்து அவங்களோட ஒய்ஃபை கூட்டிட்டு போற மாதிரி இருக்கு. தபசு காமாட்சி இருக்காங்க. இது வந்து நம்மாழ்வார் கிருஷ்ணர் அது இருக்காங்க. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா சரஸ்வதி இருக்காங்க. இது மாதிரி நிறைய சுவாமி. இது பாத்தீங்கன்னா குழந்தை வரம் கொடுக்கறது, குரல் கொடுப்பால் குழந்தை அம்மன் சொல்லிட்டு பாருங்க. குழந்தை வரம் கேட்கறவங்களுக்குலாம் இந்த அம்மனை நம்ம வாங்கி கொடுத்தோம்னா பாருங்க குழந்தை உடனே கிடைச்சிரும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த சைடு பாருங்க புத்து அம்மன், புத்து எல்லாமே இருக்கு பாருங்க. பின்னாடி புத்து இருக்கு, இல்ல அந்த எலுமிச்சப்பழம் வச்சுக்கிட்டு அப்படியே எப்படி இருக்காங்க பாருங்க அம்மன், அப்படியே அம்சமா இருக்காங்க. இது வந்து குறி சொல்ற மாதிரி அம்மன், குறி சொல்லும் அம்மன் சொல்லிட்டு பாருங்க, குறி சொல்ற ஒரு வடிவிலேயே இருக்காங்க. இது வந்து இந்த சைடு பாத்தீங்கன்னா சிவன், பார்வதி வந்து முருகர் எல்லாருமே இருக்காங்க. இது வந்து பாக்குறதுக்கே இந்த கலெக்ஷன் ரொம்ப பெருசாவும் இருக்கு, ரொம்ப அழகா இருக்கு, நம்ம ரொம்ப லுக்கா இருக்கு. இங்க எல்லாமே ஒரு ஒரு கலர் இருக்கு. பட் இது மட்டும் பாத்தீங்கன்னா வேற கலர்ல இருக்கு பாருங்களேன். இது பாக்குறதுக்கே ரொம்பவே அற்புதமா இருக்கு. எப்பவுமே சிங்கம்னாலே ஒரு ஸ்பெஷல் தாங்க. அதனாலதான் இதை வந்து சிங்கம் வச்சிருக்காங்க. யானை, எது என்ன அனிமல்ஸ் இருந்தாலும் சரி சிங்கம் தான் வந்து மெயின்ன்றதால இது வந்து சிங்க தர்பார் செட்டு இதை வச்சிருக்காங்க. இந்த சைடு பாத்தீங்கன்னா உலகளந்த பெருமாள் இருக்காங்க. விநாயகர் பூஜை, விநாயகர் பூஜை மாதிரி இங்க நிறைய சாப்பாடுலாம் வச்சிருக்கா வச்சிருக்காங்க. இது பாருங்க நவகிரக செட், நவகிரக செட்டு வச்சிருக்காங்க பாருங்க. இது ஃபுல்லா நவகிரக செட்டு வச்சிருக்காங்க. இது பாருங்க குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச Chhota Bheem set, Chhota Bheem set இங்க இருக்கு. இது வந்து காதணி விழா செட்டு வச்சிருக்காங்க இவங்க.
இது என்ன வச்சிருக்காங்க? காவடி செட்டுங்க. இது வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. காவடி செட்டு, அதாவது முருகருக்கு காவடி எடுப்போம் பார்த்தீங்களா, அது. இது பாருங்க குசேலர் செட்டு. நீங்க இதை கிட்ட வந்து பார்க்கலாம். குசேலர் செட்டு. குசேலர் உட்கார்ந்துட்டு இருக்காரு. கீழே பாருங்க, அவர்கிட்ட மண்டிட்டு கிருஷ்ணர் உட்கார்ந்துட்டு இருக்காரு பாருங்க. இது ஒரு இது ஒரு அழகான ஒரு செட்டு. இது வந்து ஸ்ரீ சுகி செட்டுன்னு சொல்றாங்க. இந்த மாதிரிங்க மாயா பஜார் செட்டுங்க. மாயா பஜார் பாருங்க, எல்லா சாப்பாடையும் வச்சுட்டு சாப்பிட்றதுக்கு வெயிட் பண்றாரு. அதை விட முக்கியமா இந்த கதை பாருங்களேன், சூப்பரா இருக்கு பாருங்க. பெருசா அழகான ஒரு கதை, கதையோட இருக்காரு. நல்லா வெயிட்டா இருக்குங்க இது, நல்லா இருக்கு. இந்த கதை ரொம்ப நல்லா இருக்கு. அதை இங்க வச்சாதான் நல்லா இருக்கும். ம் கதை செட்டு. இவங்க பாருங்க கறிகாய் விற்கிறாங்க, காய்கறி எல்லாமே வச்சிருக்காங்க. மர பிள்ளையார், பிள்ளையார் வந்து அரச மரத்தடியில இருப்பாரா? நம்ம எல்லாம் சாமி கும்பிடுவோமா? மூத்த தெய்வம் முதல் தெய்வம் அரச அரச மரத்து பிள்ளையாரை கும்பிட்டுட்டு தானே நம்ம அடுத்த வேலையை செய்வோம். இது பாருங்க துளசி மாடம். நம்ம வழிபட வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம். வீட்டுல இருந்து கோவில் போக முடியல அப்படின்னு கவலைப்படுறவங்க எல்லாருமே துளசி மாடம் வச்சு இந்த மாதிரி துளசியை வழிபட்டாலே போதுங்க. வீட்டுல துளசி மரம் வச்சா. இது பாருங்க ஐஸ் வண்டி. நம்மளாம் ஐஸ் அப்படி தானே வாங்குவோம். குச்சி ice, cone ice, cup ice அந்த மாதிரிலாம் இருக்கும்ல, அந்த ஐஸ்கிரீமு. அங்கே பாருங்க பர்த்டே செட்டு, கேக்கெல்லாம் வெட்டி நம்ம கொண்டாடுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு செட்டு தான் பர்த்டே செட்டு. இது வந்து பேண்டு. இப்போல்லாம் பேண்டு வாசிக்கிறது இல்லை அவ்வளோவா. அந்த காலத்துலலாம் நாங்கள் எங்கள் இதுலலாம் அந்த பேண்டு தான் வாசிச்சுட்டு தான் கல்யாணம்லாம் போகும் ஊர்வலம். இது பாருங்க திருப்பதி செட்டுங்க. பெருமாள், திருப்பதி பெருமாள் எல்லாம் அங்க பிரதட்சணம் பண்ணுறாங்க, சுவாமியை கும்பிடுறாங்க, அந்த மாதிரி ஒரு செட்டு. இது பாருங்க கிரிக்கெட், கிரிக்கெட் விளையாடுறாங்க பசங்க. எல்லாத்துக்குமே ரேட் போட்டிருக்காங்கங்க. அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இங்கே வந்தீங்கன்னா ரேட்டை கேட்கவே வேண்டாம். நீங்களே இங்கே பாருங்க ஒவ்வொன்றும். இப்போ கிரிக்கெட் செட்னா மூவாயிரத்தி எழுநூத்தம்பது ரூபா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றுத்துக்குமே ரேட் போட்டிருக்காங்க. அதனால வந்து நமக்கு பிரச்சனையே கிடையாது. ஆ இது வந்து இந்த வருடத்தோட புது வரவுங்க. பெட்டியில இருக்காங்க பாருங்க. இங்க பாருங்க, இது ஒரு பெட்டி மாதிரி இருக்குங்க. இந்த பெட்டியில அம்மன் இருப்பாங்க. அதனாலதான் உங்களுக்கு பெட்டி காளி அம்மன். இருக்கிறது எல்லாமே ஃபைபர் செட்டு. சுவாமிகள் எல்லாமே ஃபைபர் செட்ல இருக்காங்க. எல்லாமே கோல்டு ஃபினிஷிங்ல இருக்காங்க. எல்லா சுவாமியும் இருக்கு. நம்ம இந்த சுவாமி வேணும் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா கூட எல்லாமே இருக்காங்க. பாருங்க ஐயப்பன் இருக்காரு, ஐயப்பன் இருக்காரு, முருகர், மலேசியா முருகன் இருக்காங்க. இந்த சைடு காமாட்சி அம்மன், அன்னபூரணி அப்படின்னு சொல்லிட்டு இங்க ஃபுல்லாவே அந்த மாதிரி ஐட்டம் தான் இருக்கு. திருவள்ளுவர் கூட இருக்காருங்க. தமிழ் பற்று அதிகம் இருக்கவங்க உங்க வீட்டுல திருவள்ளுவரை கூட வாங்கி வைக்கலாம். இது வந்து குரு பரம்பரை. இது வந்து ஊஞ்சல் செட்டுங்க. இது வந்து நரசிம்மர், எல்லா வடிவங்களும் நவ நரசிம்மர், நிறைய நரசிம்மர் எல்லாமே இங்க இருக்காங்க. நம்ம வந்து மனிதர்கள் விவசாயம் பண்ணி பார்த்திருப்போம். இங்க பாருங்க கடவுளே விவசாயம் பண்றாரு பாருங்க. பிள்ளையார் வந்து மாட்டு வண்டி ஓட்டுறாரு, முருகர் பின்னாடி உட்கார்ந்து இருக்காங்க. அது பாருங்க மூட்டெல்லாம் வேற இருக்காங்க. சோ வந்து விவசாயம் எவ்வளவு முக்கியம் அப்படிங்கறதுக்காக தான் இதை வந்து நம்ம இந்த இதுவை நம்ம கண்டிப்பா வைக்கணுங்க. விவசாயம் எவ்வளவு முக்கியம் அப்படின்றத கடவுள் சொல்றாரு, நமக்கு உணர்த்துறாரு. அந்த மாதிரி தான். இது வந்து நால்வருங்க, அப்பர், சுந்தரர், மாணிக்கவாசகர் அந்த மாதிரி சொல்லுவோம் பாத்தீங்களா, அந்த நாலு. இது வந்து ராவணனோட தர்பாருங்க. பத்து தலையோட ராவணன் எவ்வளவு கம்பீரமா இருக்காரு பாருங்க. அவருக்கு ரெண்டு பணியாட்கள் இருக்காங்க. இங்க வந்து ஆஞ்சநேயர் பாருங்க, அவருக்கு சீட்டு கொடுக்கல, அதாவது உட்கார சேர் கொடுக்கலன்னு சொல்லிட்டு அவர் வாழையே ஒரு சேரா வந்து உட்கார்ந்துப்பாரு பாருங்களேன். அந்த மாதிரி ஒரு தர்பார் தான் ராவணன் தர்பார் வந்து. இது வந்து ஒரு தலையாட்டி பொம்மை. இது பாருங்க, முக்கியமா பிரதோஷ செட்டுங்க. இது பிரதோஷ செட்டு. அதாவது நந்தி மேல சிவன் வந்து நடனம் ஆடுற மாதிரி ஒரு காட்சி. இதை பாக்குறதுக்காக எல்லாருமே இருக்காங்க. அதாவது விஷ்ணு இருக்காரு, சரஸ்வதி இருக்காங்க, பிரம்மன் இருக்காரு, எல்லாருமே இந்த நடனத்தை பார்த்துட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு காட்சி தான் இது. இது ரொம்ப நல்லா இருக்குங்க. இது வந்து எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச தாத்தா பாட்டிங்க. இதை பிடிக்காதவங்க யாராவது இருக்க முடியுமாங்க? தாத்தா பாட்டி தான். இது வந்து ராமர் பட்டாபிஷேகங்க. ராமர் இருக்காரு, லக்ஷ்மணன், சத்ருகன், பரதன் இதெல்லாம் இருக்காங்க. ஆஞ்சநேயர் இருக்காரு. இங்க நிறைய ரிஷிகள் எல்லாமே இருக்காங்க. அவரோட பட்டாபிஷேகம் நடக்குதுங்க. இது வந்து அதாவது நம்முடைய இந்திய பெண்கள்ங்க. அதாவது பெண்கள் வந்து நம்ம நாட்டு பெண்கள், அதாவது மற்ற நாட்டு பெண்கள் எல்லாமே அதெல்லாம் அவங்கவுங்களோட உடை உடுத்தி இருக்காங்க. அதாவது ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு கல்ச்சர்ல ஒவ்வொரு மாதிரி ட்ரெஸ் இல்ல, அந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே போட்டுட்டு இருக்காங்க பாருங்க. பதினெட்டு சித்தர்கள்ங்க. சித்தர்கள்னாலே எல்லாருக்குமே பிடிக்கும். கடவுளை விட பவரானவங்க தான் சித்தர்கள்னு சொல்லுவாங்க. ஸோ சித்தர்கள் எல்லாமே இங்க எவ்வளவு அற்புதமா இருக்காங்க பாருங்க. அதாவது மாடம்பாக்கத்துல பதினெட்டு சித்தர்கள் கோவிலே ஒண்ணு இருக்குங்க. நிறைய பேர் சித்தர் கோவில் எங்க இருக்கு எங்க இருக்குன்னு நிறைய பேர் கேக்குறீங்க. சித்தர் கோவில் வந்து மாடம்பாக்கத்துல ஆஹ் ஒரு சித்தர் கோவில் இருக்குங்க. மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் கோயில் பக்கத்துலயே ஒரு பெரிய சித்தர் கோவில், பதினெட்டு சித்தர்கள் அடங்கிய கோவில் இருக்கு. சோ பார்க்காதவங்க அங்க வந்து பாருங்க. இது வந்து ஆழ்வார்கள் செட்டுங்க. ஆழ்வார்கள் செட்டு ஃபுல்லா இந்த சைடு ஃபுல்லா வச்சிருக்காங்க. ஆழ்வார்கள் இந்த சைடு, அப்படியே கீழே பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் சித்தர்கள். காது குத்தல் செட்டுங்க. காது குத்துறாங்க குழந்தைக்கு, மாமா மடியில வச்சு காது குத்துவாங்க பாத்தீங்களா, அந்த செட்டு இருக்கு. இது வந்து ராமர், சீதை, லக்ஷ்மணன், ஆஞ்சநேயர் செட்டு இருக்கு. இது வந்து இது இருக்கு. இது வந்து குழந்தைய வந்து தொட்டில போடுற ஒரு செட்டுங்க. குழந்தைய வந்து தொட்டில போடுறாங்க எல்லாரும். அது இது வந்து ஒரு சோட்டா பீம் செட்டுங்க. நிறைய பேருக்கு பிடிச்ச ஒரு சோட்டா பீம் செட்டு. இது வந்து எலி டான்ஸுங்க. அதாவது விநாயகர் இருக்காருங்க, எலி வந்து டான்ஸ் ஆடுதுங்க பாருங்களேன், சூப்பரா இருக்கு பாருங்களேன். அதாவது பிள்ளையாருக்காக எலி வந்து டான்ஸ் ஆடுது. ஆண் எலி பெண் எலி ரெண்டு பேரும் டான்ஸ் ஆடுறாங்க. அந்த சீனை தான் நம்ம அந்த ஒரு காட்சியை தான் பாக்குறோம். அடுத்து வந்து இது ஒரு குபேர செட்டுங்க. யார் இருக்காங்களோ இல்லையோ, நம்ம வீட்டில் குபேரன் இருந்தாதாங்க நம்ம வீடே நல்லா இருக்கும், செல்வ செழிப்பா இருக்கும். ஸோ அதனால இந்த குபேர செட்டு. அடுத்து வந்து ஐயப்ப செட்டுங்க, சபரிமலை செட்டு. இது ஐயப்பன் இருமுடி செட்டு வச்சிருக்காங்க. எல்லாமே கான்செப்ட் குழு எல்லாமே இங்க இருக்குங்க. இது வந்து கல்யாண செட்டுங்க.
கல்யாணத்துக்கு வந்து ஐ அதாவது பாருங்களேன், குத்து விளக்கு அது இது எல்லாமே வச்சிருக்காங்க பாருங்க, சூப்பரா இருக்கு. முப்பெரும் தேவிங்க. முப்பெரும் தேவினா காமாட்சி, கா காஞ்சி காமாட்சி, காசி விசாலாட்சி, மதுரை மீனாட்சி, அந்த செட்டுங்க. நெக்ஸ்ட் வந்து இது வந்து ரெண்டா எல்லாரும் விலை கேட்டீங்கல்ல, ரெண்டாயிரத்தி இரநூத்தி நாற்பது ரூபாங்க இந்த நிச்சயதார்த்த செட்டு. இந்த செட்டு அப்படியே நீங்க வாங்கிக்கலாம், ரெண்டாயிரத்தி இரநூத்தி நாற்பது ரூபா. இது வந்து கிரக பிரவேசங்க. எல்லாருக்குமே ஒரு கிரக பிரவேசங்க. வாழ்க்கையில பிறந்த எல்லாருமே வீடை நம்ம சீக்கிரமா சொந்த வீடு வாங்கணும், சீக்கிரம் கிரகப்பிரவேசம் பண்ணணும் அப்படின்னு ஒரு ஆசை இருக்கும். அந்த ஒரு கிரகப்பிரவேசத்தப்ப தான் அந்த செட்டு தாங்க. ஆறாயிரத்தி முந்நூறுபான்னு சொல்றாங்க இந்த செட்டு. கோமாதாவும் கூட கொடுக்குறாங்க. அந்த மாதிரி வீட்டுக்கு வர கெஸ்ட்டு அந்த மாதிரி. இது வந்து மு பார்த்த சாரதிங்க. திருவல்லிக்கேணியில முக்கியமான பார்த்த சாரதி. அவங்களோட தாயாரோட இருக்காங்க. ரொம்பவே அற்புதமா இருக்காங்க. மீசை வைத்த ஒரே தெய்வங்க. இது வந்து மாப்பிள்ளை அழைப்பு, பெண் அழைப்பு, எப்படி வேணா சொல்லிக்கலாம். பாருங்க, மாப்பிள்ளை வந்து கார்ல வருவார்ல, இவர் பாருங்களேன் அன்னத்துல வராரு. அண்ணன் மாதிரி ஒரு கார்ல எவ்வளவு அழகா வராரு பாருங்க. லைட்டெல்லாம் பிடிச்சிட்டு அழகா இருக்கு. இப்ப பாருங்க, இந்த விநாயகரை வழிபடுறாங்க இந்த பசங்களாம். இந்த வழிபட அதாவது ஸ்கூலுக்கு போறாங்கங்க. ஸ்கூலுக்கு போறதுக்கு முன்னாடி கோவிலுக்கு போயிட்டு நல்லதா, அதாவது நம்ம கோவிலுக்கு கூட போவேணாம், அதாவது அரச மரத்தடியில விநாயகர் இருப்பாரு பாத்தீங்களா, அவரை வழிபட்டு போனா நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி. இது வந்து பட்டம் விடுறாங்கங்க பசங்க. மாடியில வந்து பட்டம் விடுறாங்க பாருங்க. இப்ப எங்க பசங்க பட்டமே விடுறது இல்ல. ஜெகநாதர் பாருங்களேன், எவ்வளவு பிரைட்டா எவ்வளவு பர்ஃபெக்டா ரொம்ப அழகா இருக்க ஒரு சிலை இருக்காருங்க. இதோட விலை பாத்தீங்கன்னா ஆறாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபா. இது ரொம்ப அழகா இருக்குங்க இந்த செட்டு, பளிச்சுன்னு இருக்குங்க. இது வந்து ரொம்ப முக்கியமான செட்டுங்க. நம்மளால முடி அதாவது முடியல முடியலன்னு சொல்லுவாங்க. யோகா பண்ணணும்னு எல்லாரும் நினைப்போம், ஆனா பண்ணவே முடியாதுங்க. ஆனா பாருங்க, இவ்வளவு இவ்வளவு அழகா இப்படி எல்லாம் பண்ணா நம்ம உடம்பு வந்து ரொம்ப ஆரோக்கியமா இருக்கும் அப்படின்றத சொல்றத ரொம்ப முக்கியமான செட்டுங்க இது. யோகா நிலையில அந்த மாதிரி ஒரு செட்டுங்க. இது வந்து பெருமாள் ஊஞ்சல் செட்டுங்க, பெருமாளோட ஊஞ்சல் செட்டு. இது வந்து அரச மர விநாயகர் செட்டுங்க. இது வந்து ஸ்ரீனிவாச கல்யாணங்க. இது வந்து ஸ்ரீனிவாச கல்யாணம் தான். அதுல எல்லாருமே இருக்காங்க பாருங்க. பெரிய சைஸ்ல கிருஷ்ணர் இருக்காரு, பெரிய சைஸ்ல லட்சுமி இருக்காங்க, பெரிய சைஸ்ல சிங்கம் சிங்க துர்கை இருக்காங்க, பெரிய சைஸ்ல சரஸ்வதியும் இருக்காங்க. அப்படியே இது ஃபுல்லா இதுதாங்க. பாக்குறதுக்கே அவ்வளவு அற்புதமா இருக்கு. இதெல்லாமே தசாவதார செட்ல ரொம்ப பெரிய சைஸ்லான தசாவதார செட்டு. இது பாருங்க, அஷ்டலட்சுமி செட்டு ஆறாயிரத்தி முந்நூறு ரூபா. அதே அஷ்டலட்சுமி செட்டு சின்னது வந்து ரெண்டாயிரத்தி எழுநூறு ரூபாங்க. அதே மாதிரி நிறைய தாயார் தாயார் எல்லாமே தாயார் செட்டு, அதாவது ரங்கநாயகி, அதுக்கப்புறம் கனகவல்லி தாயார்னு சொல்லிட்டு தாயார்கள் எல்லாமே வச்சிருக்காங்க.
அப்படியே இது வந்து ஸ்ரீரங்கம் செட்டு வச்சுருக்காங்க. திருப்பதி பிரம்மோற்சவ செட்டுங்க. ஒவ்வொரு வாகனத்தில் இருப்பார் பார்த்தீங்களா, அந்த யானை வாகனம். அது இது ரொம்ப அற்புதமான ஒரு செட்டுங்க. பிரம்மோற்சவ செட்டு கிட்டத்தட்ட டுவெண்ட்டி நைன் தௌசண்ட் வருதுங்க அந்த செட்டு ஃபுல்லாகவே. இந்த சைடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ராமாயணம் செட்டு. ராமர் பிறந்ததுலேருந்து அவர் வளர்ந்தது, அவர் திருமணம் செஞ்சதுன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட இருபத்தி நாலு செட்டு வச்சுருக்காங்கங்க. இதை நீங்கள் அழகாக இங்கே வாங்கிக்கலாம். எல்லாமே இருக்குங்க. ராமர் வந்து அவர் வனவாசம் போனது, அவர் வந்து குருகுலத்தில் படித்ததுன்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றுமே அவ்வளோ அற்புதமாக இருக்குங்க எல்லாமே. சரி, அதெல்லாம் நான் சொல்லிக்கிறேன். இது வந்து செட்டு அந்த லாஸ்ட்ல இருக்கு பாருங்க. இது ராமாயணத்துல அம்பு விடுறாரு பாருங்க அவரோட திருமணத்துக்காக அந்த செட்டு. இந்த மாதிரி பஞ்சபூதம் சொல்லுவாங்கல்ல, காத்து இதுன்னு, அது மாதிரி அந்த அஞ்சு இதுக்குமே ஸ்தலமா வச்சிருக்காங்க. இது வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. இது சொல்லுவாங்க பாத்தீங்களா, அது அதாவது இது ரொம்ப நேச்சுரலா இருக்குங்க, ரொம்ப அழகாவும் இருக்குங்க. இங்க பாருங்களேன், அவங்க கல் எடுத்துக்காங்க. ஒவ்வொரு கல்லுலயும் பாருங்களேன் ராம் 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 ராம்னு எழுதியிருக்கு. இது ரொம்ப அற்புதமா இருக்குங்க இந்த சேது பந்தனம் செட்டு. அதே மாதிரி இது ராவணனோட தர்பார் செட்டுங்க, இந்த செட்டு இருக்கு. அதுக்கு அடுத்தபடியா அசோகவனத்துல சீதை வந்து ரொம்ப சோகமா இருப்பாங்க பாத்தீங்களா, இந்த செட்டு இதுவும் ரொம்ப அற்புதமா இருக்கு. இந்த மாதிரி இது வந்து ராமர் சுக்ரீவன் கிட்ட இது ஹெல்ப் கேட்பாரு அந்த செட்டுன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இது வந்து இது எல்லாமேங்க ராமாயண செட்டுங்க. இது சஞ்சீவி மலை பர்வதத்தை தூக்கிட்டு வர செட்டா இருக்கட்டும். ராமர் வந்து இதை பாருங்க, இந்த செட்டை நீங்க எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்க. ராமர் வந்து ராவணனை வதம் செய்யற ஒரு செட்டுங்க. ராவணன் பாத்தீங்களா கீழே விழுந்திருக்காரு, அவரோட ரதமும் கீழே விழுந்திருக்கு, அவரோட வீரர்கள் எல்லாமே கீழே விழுந்திருக்காங்க. இது ஒரு சூப்பரான ஒரு செட்டுங்க. இது இது பாருங்க, இதையும் நீங்க எங்கேயுமே பார்த்துருக்க முடியாது. சீதை வந்து அக்னி பிரவேசம் பண்ணுவாங்க பாத்தீங்களா, அந்த ஒரு காட்சிங்க. அந்த காட்சியில இருந்து ராமரோட பட்டாபிஷேகம்ல இருந்து எல்லாமே இங்க இருக்குங்க. இது கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சத்துக்கு மேல வருதுன்னு சொல்றாங்க. மொத்த செட்டும் வேணாலும் வாங்கிக்கலாம், இல்ல ஒண்ணு ஒண்ணா வாங்கினா சிங்கிளாவா வாங்கினாலும் வாங்கிக்கலாம்.
இது எங்கேயுமே பார்க்காத ஒரு செட்டுங்க. அறுபத்தி மூணு நாயன்மார்களை ரொம்ப அழகாக காட்சிப்படுத்தி வச்சுருக்காங்கங்க. இதை நான் இங்கே மட்டும்தாங்க பார்த்தேன். இப்போ நம்ம ஃபுல்லாக பார்த்தாச்சுங்க காதி கிராமோத்பவனை. நம்ம பார்த்ததுல இல்லாமல் இன்னும் நிறைய பொம்மைகள் எல்லாம் வச்சுருக்காங்க. அதை நேரில் வந்து தான் நீங்கள் பார்க்கணும். ஓகேங்க, இந்த வீடியோ பிடிச்சிருக்கோம் நம்புகிறேன். இன்னொரு பதிவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.